அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய சேனலை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு அதன்படி அமல் செஞ்சு வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை அடைந்து கொண்ட என் மேலே தனிப்பட்ட முறையில் அன்பு வச்சுருக்கக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபர்கிட்ட இந்த விஷயத்தை நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கட்டாயம் சொல்லியே ஆகணும். ஏமாத்துறது அப்படிங்கிறது எல்லா துறைகள்லையுமே இருக்குது. நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறோம், அல்லாஹ்வின் பாதையில் சில நல்ல விஷயங்களை, நல்ல அமல்களை மக்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த விஷயத்தில் கூட ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறத நான் இப்போ தான் சமீப காலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன். இதை பற்றி நான் உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்லலாம், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட கட்டாயம் இதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். இப்போது நம்மோட சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து நிறைய பேர் அவங்களுடைய சேனலை எடுத்து போடுறாங்க. அது எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்துட்டு நம்ம என்ன பேசுகிறோமோ, நம்ம சலாம் சொல்கிறதுல ஆரம்பித்து இறுதி சலாம் சொல்கிற வரைக்கும் எழுதி வச்சு அச்சு பிசறாமல் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்கள நம்ம விட்டுருவோம். இவங்க கூட நம்ம வந்து பேசுகிறத அவங்க எழுதி வச்சு அவங்க ஓன் வாய்ஸ், சொந்த குரலில் அவங்க வந்து பேசுகிறாங்க. இதுவுமே தவறு தான், இதுவுமே ஒரு திருட்டு தான். இதை கூட நம்ம விட்டுருவோம். இன்னும் சில சேனல்கள் இருக்காங்க. நான் உங்ககிட்ட அந்த ரெண்டு சேனலை நான் சொல்லி ஆகணும். ரிலாக்ஸ் மைண்ட் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. இவங்க நம்மளை மாதிரி சில சகோதரிகள் போடக்கூடிய விஷயங்களையும் சரி, நிறைய ஆலிம்கள் போடக்கூடிய விஷயங்களையும் சரி, அப்படியே எடுத்து, அதாவது அவங்கக்கிட்ட பர்மிஷன் இல்லாமல் அப்படியே எடுத்து அவங்களுடைய சேனலில் போட்டு அவங்களுக்கு இதை சொந்தமாக்கிறாங்க. அதாவது வாய்ஸ் எதையுமே மாற்றாமல் நம்ம பேசுகிறது அவங்க சேனலில் இருக்கும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன்.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான வஜீஃபா பிச்சைக்காரர்களையும் ராஜாவாக மாற்றக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ்.
பார்த்தீங்களா, நான் பேசுகிறது அந்த சேனலில் அப்படியே இருக்குது. இது மாதிரி நிறைய பேருடைய விஷயங்களை அவங்க வந்து அவங்களுடைய சொந்த தயாரிப்பு மாதிரி போட்டுட்ருக்காங்க. இதில் இப்போது ஹைலைட்டாக இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இஸ்லாமிக் பயான்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் பாருங்கள், அதில் போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே முக்கால்வாசி வீடியோ என்னுடைய வீடியோ தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாய்ஸை சேஞ்ச் பண்ணி நான் பேசுகிறத அப்படியே கொடுத்துட்றாங்க. இன்னும் நான் பிக்சராக போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு வஜீஃபாக்கெல்லாம் குறிப்பு நான் வந்து ஸ்க்ரீனில் போடுவேன் இல்லையா, அதை அப்படியே எடுத்து அவங்களுடைய சேனலில் அதை அப்படியே போட்டுட்டு வாய்ஸை மட்டும் மாற்றிக்கிறாங்க. இப்போ அந்த ரிலாக்ஸ் மைண்ட் சேனலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து கலந்து போடுறாங்க. என்னுடைய இது ஒரு நாள், இன்னொருத்தவங்க போடுறது ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி கலந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த இஸ்லாமிக் பயானை பொறுத்த வரைக்கும் என்னையவே டார்கெட் பண்ணி நான் எப்போ வீடியோ போடுவேன் அப்படின்னு காத்துட்டு இருந்து அவங்க வந்து அதை அப்படியே எடுத்து போடுறாங்க. இப்போ நான் நேற்று போட்ட வீடியோ இன்றைக்கி அவங்களோட சேனலில் வந்திருக்கு.
அப்போ நான் இன்றைக்கி என்ன போடுறேன்னா நாளைக்கு அவங்களோட சேனலில் வரும். இதை ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. அவங்களுக்கு ஈமான் இருக்குது, அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுடைய உழைப்பை போட்டு அவங்களுடைய அறிவில் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான பலனை அல்லாஹ் தஆலா தருவான். இது வந்து அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் கூட இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி வீடியோ என்னுடையது தான், நான் பேசியது தான். இப்போது அந்த சேனலில் என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ரஜபு மாசத்துல இருக்கோம். இந்த மாசத்துல கட்டாயம் நம்ம எல்லோருமே எப்போதும் செய்யறதை விடவும் கூடுதலான அமல்களை நம்ம செய்யணும். ஏன்னா ரமலானுக்கு இந்த மாசத்துல இருந்து நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். அப்படி நம்ம நல்ல அமல்கள்ல
நான் இந்த பதிவை நேற்று தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி அவங்க வந்து அவங்களுடைய சேனலில் அதை போட்டிருக்காங்க. நான் பேசுகிறத அப்படியே வாய்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நான் பேசுகிறதுக்கு மக்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் எழுதுறாங்க, ஆனால் அதுக்கு நான் தான் பதில் சொல்லணும். இப்போ அவங்க வந்து அவங்களுடைய தயாரிப்பு மாதிரி அவங்க வந்து அதுக்கான பதிலை சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதாவது ஒரு துவாவை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம எல்லோருமே சொல்கிறது ஒரே துவாவை தான். இப்போ ரஜப் மாதத்தில் ஓதக்கூடிய துவா அப்படின்னா ஒரு துவா தான். அது எத்தனை பேர், 30 பேர் 300 பேர் கூட சொல்லலாம். அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ ஈமான் இருக்குதோ அந்த ஈமான மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் தயாரிப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் எடுத்து போடுறீங்க? அப்போ உங்களுக்கு அறிவு இல்லையா? அப்போ உங்களுக்கு அறிவு இல்லை அப்படிங்கும்போது இதை ஏன் நீங்கள் செய்கிறீங்க? ஏன் இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. அதனால் இதை வந்து நான் தொடர்ந்து ரொம்ப நாளாக ரொம்ப மாதங்களாக வந்து நான் வந்து சகிச்சுட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா, தினமும் நான் எப்படா போடுவேன்னு வெயிட் பண்ணி பார்த்து இந்த சேனலில் இருக்கிறவங்க எல்லாமே நம்மளோட அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கிறாங்க. நம்ம சொல்கிறதுக்கு வந்துட்டு மக்களுக்கு இவங்க வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்னுடைய மனசுக்கு இது வந்து கஷ்டத்தை ஏற்படுத்துது. இப்போ நம்மளோட ஒரு பொருளை இன்னொருத்தங்க திருடனாதான் திருட்டு அப்படின்னு இல்லை, நம்மளோட அறிவை ஒருத்தங்க திருடனாலும் அதுவும் திருட்டு தான் இல்லையா? என்னுடைய மனசுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை என்னுடைய மக்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன், நான் சொல்லிட்டேன். நான் இவங்கக்கிட்ட பல தடவை நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து நான் சொல்லியாச்சு, இந்த மாதிரி பண்ணாதீங்க, நீங்களாக சொந்தமாக நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு நான் சொல்லியாச்சு. இவங்க வந்து கேட்குறதா இல்லை, நம்மளோட கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களோட வேலையை அவங்க பார்க்குறாங்க. கட்டாயம் என்னுடைய மக்கள் இருக்காங்க, எனக்காக வந்து அவங்க கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய விஷயங்களை என்னுடைய மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறனால நான் உங்ககிட்ட நம்பிக்கையாக நான் இந்த விஷயத்தை நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இவங்களை என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இன்னும் இந்த விஷயங்களையெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்களே எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்தில் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லவே இல்லை. நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் என் கூட இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். ஒரு நாள் கூட என்னுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றதும் நீங்கள் தான். ஒரு நாள் போடலை அப்படின்னா ஏன் போடலை, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு என் மேலே நிறைய அன்பு வச்சுருக்கிறவங்களும் நீங்கள் தான். அதனால் நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் உங்களுக்கு அது பத்தவே பத்தாது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. என் மேலே அன்பு வச்சிருக்கக்கூடிய என்னுடைய மக்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா துஆவை தவிர வேறு எதுவுமே என்னால் பண்ண முடியாது. கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்கள் எல்லாருக்காகவும் நான் துஆ செய்வேன். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருடைய அனைத்து துஆவையுமே அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.